நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாகிஸ்தானுக்கு எதிரான அந்த பதில் தாக்குதல் எப்போ துவங்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் பெரிய அளவுக்கு காத்துட்டு இருக்கிறோம். இந்த நேரத்தில் ஏஎன்ஐ பத்திரிகை வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்தியாவினுடைய அந்த ஒரு பதிலடி துவங்கிருச்சு. காஷ்மீரில் ஒரு இன்டென்ஸ் ஆப்ரேஷன், மிக பயங்கரமான ஒரு ஆப்ரேஷன் இந்தியன் ஆர்மி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த விஷயத்தினுடைய தன்மையை கருத்தில் கொண்டு இது சம்மந்தமாக வேற எந்த தகவல்களும் வெளியிடப்படலை அப்படின்ற ஒரு முக்கியமான செய்தியை வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ என்ன மாதிரியான ஆப்ரேஷனு, இந்தியன் ஆர்மி என்ன செஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்றத பற்றி நம்மளுக்கு தெரியலை. ஆனால் ஏதோ ஒரு விஷயத்துக்கு இந்தியன் ஆர்மி பிள்ளையார் சொல்லி போட்டுட்டாங்க அப்படின்றது மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது நண்பர்களே. இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, காஷ்மீரில் பல பகுதிகளில் பயங்கரவாதிகளுக்கு எதிராக மாபெரும் கவுண்டர் டெரரிசம் ஆப்ரேஷன் நடந்துட்டுருக்கு. அதாவது இது நாள் வரைக்கும் பார்த்துடாத அளவுக்கு பெரிய அளவுக்கு இந்தியன் ஆர்மி இன்வால்வ் ஆகிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த கவுண்டர் டெரரிசம் ஆப்ரேஷன் வந்து இதுக்கடுத்து அப்படியே பிஓகே பக்கமும் உள்ள ஸ்ப்ரெட் ஆகும். இந்திய ராணுவம் வந்து எல்லை தாண்டியும் இனிமேல் அப்படியே கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் ஆகி போயிட்டு அடிப்பாங்க, பாகிஸ்தானுக்கு பெரும் இழப்புகள் ஏற்படும் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. நேற்று பாகிஸ்தானினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஆசிஃப் வந்து என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இந்தியா பாகிஸ்தானை விரைவில் தாக்கும், ஒரு அட்டாக் வந்து இம்மினன்ட் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் அந்த கருத்திலிருந்து அவர் பின்வாங்கினார். ஆனால் உறுதியாக இந்தியா வந்து எங்களை அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தார். ஸோ இப்படி இந்தியாவினுடைய ஒரு தாக்குதலை எதிர்பார்த்து பாகிஸ்தான் தொடர்ச்சியாக ஒரு அலறல் மோடில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். பாகிஸ்தான் அவங்களுடைய அந்த ஆயுதங்களை, முக்கியமாக பீரங்கிகள் எல்லாத்தையுமே இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா எல்லை பகுதிகளுக்கு தொடர்ச்சியாக அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் எல்லாருமே மிலிட்ரி ஆக்ஷனை தான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கிறாங்க இந்தியர்கள். நான் உட்பட எல்லாருமே என்ன பதிலடி பாகிஸ்தானுக்கு நம்ம கொடுக்க போகிறோம் அப்படின்ற பெரிய அளவுக்கு பார்த்து வந்துட்டு இருக்கிறோம். ஆனால் இன்னொரு பக்கம் பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய அளவில் கலக்கத்தை ஏற்படுத்துகிற மாதிரி நம்ம ஏற்கனவே ஒரு நடவடிக்கை எடுத்துட்டோம். வரப்போகிற நாட்களில் பாகிஸ்தான் இன்னமும் கதறுவாங்க. அது என்னன்னா, இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டிலேருந்து நம்ம வெளியே வந்தது, அதை நம்ம வந்து ஒரு பெரிய விஷயமா ஒரு பெரிய நடவடிக்கையாக வந்துட்டு பார்க்கல. இப்போ அந்த ட்ரீட்டியிலேருந்து நம்ம வெளியே வந்ததுனால நம்மளுக்கு என்ன ஒரு பெரிய நன்மை ஏற்பட போகுது அப்படின்றது இப்போ உங்ககிட்ட நான் சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி நம்ம ஏதாவது ஒரு டேம் கட்டணும், ஜெலும், செனாப், அப்புறம் இண்டஸ் மெயின் ரிவர். ஸோ இதில் நம்ம ஏதாவது ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் ப்ராஜெக்ட் கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு பாகிஸ்தானோட சம்மதம் தேவை. பாகிஸ்தான் சொல்கிற மாதிரி தான் அந்த ப்ராஜெக்ட் இருக்கணும். நம்ம இஷ்டத்துக்கு அந்த ப்ராஜெக்டோட டிசைனை போட்டுற முடியாது. எல்லாத்துக்குமே பாகிஸ்தான் கிட்ட அப்ரூவல் வாங்கணும். ஸோ அப்படி தான் இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா 2010 நம்ம Uri stage 2 hydro electric power project கொண்டு வர நம்ம முயற்சி பண்ணுறோம். ஸோ அதனுடைய ஃபைனல் அப்ரூவல் எப்போ கிடைக்கிது அப்படின்னா சில ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் கிடைக்கிது. ஸோ அந்த பேப்பர் ஒர்க்கே வந்து பல ஆண்டுகள் நீடிக்குது. பாகிஸ்தான் வந்து நிறையா விஷயத்துக்கு வந்து மாற்றம் சொல்கிறாங்க. அது எக்ஸிக்யூட்டே பண்ண முடியாத மாதிரி வந்துட்டு இருந்தது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா கிஷன் கங்கா ரேட்டில் ப்ராஜெக்ட்டுக்கெலாம் வந்து பாகிஸ்தான் நிறையா அப்ஜெக்ஷன் தெரிவித்தாங்க. நிறையா மாற்றங்களை வந்துட்டு நம்ம பண்ணோம். அதுக்கப்புறம் தண்ணியை ரொம்ப கம்மியாக தான் வந்துட்டு நம்ம ஸ்டோர் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ அது எதுவுமே வந்துட்டு கிடையாது. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சுச்சுவேஷனை பயன்படுத்திக்கிட்டு கவர்மெண்ட் கூடிய விரைவில் 5 முக்கியமான ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் ப்ராஜெக்ட்ஸை கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. கிளியரன்சஸ் எதுவுமே தேவையில்லை, இமீடியட்டாக வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த ட்ரீட்டிலேருந்தே நம்ம வெளியே வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. புர்சார் ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் பிளான்ட்டு, அப்புறம் Dulhasti hydro electric power plant, Sawalkot hydro electric power plant, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா Kirthai hydro electric power plant. So இது எல்லாமே மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா சேனாப் நதியில் வந்துட்டு இருக்குது. ஜெலும் நதியில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊரி ஸ்டேஜ் 2 அந்த ப்ராஜெக்ட். ஸோ இப்போ இந்த சேனாப் நதியில் மிகப்பெரிய ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் ப்ராஜெக்ட்ஸை கூடிய விரைவில் கவர்மெண்ட் வந்து கொண்டு வர அந்த முயற்சியில் இருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்வால்கோட்டி ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் ப்ராஜெக்ட் வந்து கிட்டத்தட்ட 1856 மெகாவாட் கெப்பாசிட்டி எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேட் பண்ணுறக்கூடிய ஒரு பெரிய ப்ராஜெக்ட்டு. ஸோ இத்தனை டேம்ஸ் வந்து இத்தனை பெரிய ப்ராஜெக்ட்ஸை இன்ஃப்ராவை வந்து நம்ம சேனாப் ரிவரில் கொண்டு வர்றப்போ அந்த நதியினுடைய அந்த போக்கையை டவுன் ஸ்ட்ரீமில் நம்மளால் மாற்ற முடியும். ஸோ அந்தளவுக்கு கவர்மெண்ட் வந்து இன்னும் ஒரு 2-3 வருஷத்தில் பெரிய விஷயத்தை செய்ய முடியும். ஸோ அதனால் நான் இப்போ என்ன ஒரு கோரிக்கை வச்சுக்கிறேன் அப்படின்னா, கவர்மெண்ட் தயவு செஞ்சு இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டிக்கு திருப்பியும் போயிடக்கூடாது. நாளைக்கு ஒரு 3-4 மாதம் கழித்து உறவுகள் சுமூகமாகுது, நம்ம பாகிஸ்தான் மேலே ஒரு ஸ்ட்ரைக் பண்ணுறோம், பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுத்தாச்சு, திருப்பியும் வந்துட்டு பழையபடிக்கு இயல்பு நிலைக்கு மாறிடக்கூடாது. அவன் திருந்தவே மாட்டான். கடைசி வரைக்கும் இந்த ட்ரீட்டிலிருந்து நம்ம வெளியே வந்தது வெளியே வந்ததாகவே இருக்கட்டும். இன்னும் 4 ஆண்டுகளில் நம்ம பாகிஸ்தானை கதற விடலாம். அந்தளவுக்கு பெரிய பிரச்சனை வந்து அங்கே ஏற்படும். இங்கே பாருங்கள், பிலாவல் பூட்டோ வந்து என்ன சொல்லியிருக்கிறான் அப்படின்னா, ஒன்று தண்ணி ஓடும், இல்லை இந்தியர்களினுடைய ரத்தம் ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அளவுக்கு எச்சரிச்சிருக்கிறான். ஸோ இந்த இண்டஸ் வாட்டரை நம்ம நிறுத்துறோம் அப்படின்னோடனே அங்கே எல்லாருமே கதற ஆரம்பிக்கிறானுங்க. ஏற்கனவே அங்கே பெரிய அளவுக்கு தண்ணி பஞ்சம் ஏற்பட்டுருச்சு. சிந்து மாகாணத்துக்கு நான் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருந்தேன், 40-50% கம்மியான நீர் தான் வந்துட்டு அவங்களுக்கு கிடைக்குது. அவங்களுக்கு தேவையான நீரை விட 40-50% தான் கிடைக்குது. இதில் அவங்களுக்கு போகிற அந்த நீரை பஞ்சாப் பக்கம் வந்துட்டு அவன் திருப்பி விடணும்னு நினைக்கிறான் பாகிஸ்தான். ஏன்னா அவனுடைய பொருளாதாரம் வளரணும் அப்படின்னா அவன் ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த விவசாயத்தை இன்னமும் பெரிய அளவுக்கு வந்துட்டு அதை எக்ஸ்பேண்ட் பண்ணணும், ஜிடிபிக்கு அதை நிறையா கான்ட்ரிபியூட் பண்ணணும். அப்போ நிறையா தண்ணி தேவை. ஸோ நிறையா தண்ணி தேவை அப்படின்ற அந்த சூழ்நிலையில் தண்ணி வரப்போகிற காலங்களில் குறையுது அப்படின்னா அது எவ்வளோ பெரிய சிக்கலை பாகிஸ்தானுக்கு ஏற்படுத்தும் அப்படின்றத நம்ம கொஞ்சம் திங்க் பண்ணணும். பாகிஸ்தானினுடைய ஜனத்தொகையும் எக்ஸ்பேண்ட் ஆகிக்கிட்டே தான் இருக்குது. 2015 அது 50ல் 2050 அது வந்து பீக்கில் இருக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான காலகட்டத்தில் நம்ம வந்து இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டிலேருந்து வெளியே வந்திருக்கிறோம். இது இப்படியே இருக்கட்டும். இதில் நிறைய பேர் சொல்கிறாங்க தண்ணியெல்லாம் நிறுத்தக்கூடாது, மனிதாபிமானம் வேணும்ல, நீங்கள் எப்படி வந்து தண்ணியை நிறுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன், உண்மையிலே சொல்கிறேன், அசாதுதீன் ஓவைசி அவர்கள் பாகிஸ்தானுக்கு சரியான பதிலடியை கொடுக்குறாரு. அவரை வந்து நிறைய பேர் பாகிஸ்தானுக்கு ஆதரவாளர், பாகிஸ்தான் பக்கம் நிற்கக்கூடிய ஆட்களில் வந்து அவரெல்லாம் சேர்த்து வச்சுருந்தாங்க. பிலாவல் பூட்டோ இந்தியர்களுக்கு எதிராக பேசினதுக்கு அசாதுதீன் ஓவைசி அவர்கள் கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. உங்களுடைய அம்மாவே பயங்கரவாதிகள் தான் கொன்னாங்க, உங்கள் நாட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது அப்படின்றது இன்னமும் நீங்கள் புரிஞ்சுக்கல அப்படின்னு அவருக்கு பாடம் கற்பிக்கிற மாதிரி அசாதுதீன் ஓவைசி அவர்கள் வந்து பேசியிருக்கிறாரு. என்னன்னா, All is fair in love and war அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஒரு போர் சூழல் வர்றப்போ, எதிரி நம்மளை எல்லா விஷயத்துலையும் நெருக்கடிக்குள்ளாக்குறப்போ, அப்போ நம்ம கண்டிப்பாக பதில் நடவடிக்கையை எடுத்து தான் ஆகணும். அப்போ பாவம் புண்ணியம் பார்த்துட்டு இருக்க முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இது. அது எல்லாத்துக்குமே பெரும்பான்மையானவர்களுக்கு புரிஞ்சிருச்சு. ஒரு சிலர் மட்டும் இந்த தண்ணி நிறுத்துறதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்ற மாதிரி பேசி வந்துட்டு இருக்காங்க. தண்ணியை நம்ம நிறுத்தினது இருக்கட்டும், இப்போ அடுத்து நம்மளுடைய அரசாங்கம் மாபெரும் இன்னொரு ஒரு பதில் நடவடிக்கையை பாகிஸ்தானுக்கு எதிராக கன்சிடர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்னன்னா, பாகிஸ்தான்கார சும்மா இருந்திருக்கலாம். அதாவது நம்மளுக்கு எதிராக பதில் நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய விமானங்கள் பாகிஸ்தானினுடைய வான்பரப்பின் மீது பறந்து போக முடியாத மாதிரி அவனுடைய ஏர் ஸ்பேஸை க்ளோஸ் பண்ணிட்டான். இப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, பாகிஸ்தானினுடைய விமானங்கள் நம்மளுடைய வான்பரப்பை பயன்படுத்த முடியாத மாதிரி நம்மளுடைய ஏர் ஸ்பேஸை பாகிஸ்தான் இன்டர்நேஷ்னல் ஏர்லைன்ஸுக்கு நம்ம க்ளோஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அதோட ஒரு பெரிய அடி என்னவா இருக்கும் அப்படின்னா, பாகிஸ்தானினுடைய சரக்கு கப்பல்கள் நம்மளுடைய போர்ட்ஸை பயன்படுத்த முடியாத மாதிரி அதுக்கும் நம்ம ஒரு தடை விதிக்க போகிறோம். ஸோ இதனால் பாகிஸ்தானினுடைய அந்த ஷிப்மெண்ட் காஸ்ட் எல்லாமே எகிரும். பாகிஸ்தான் இன்டர்நேஷ்னல் ஏர்லைன்ஸுக்கு மாபெரும் நெருக்கடி ஏற்படும். அவங்க வந்து சவுத் ஈஸ்ட் ஏஷியாவுக்கு போகணும், அதாவது மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாண்ட், இந்த மாதிரி இந்தோனேஷியா, அந்த மாதிரி எந்த கண்ட்ரிக்கு போகணுன்னாலும் இந்தியாவினுடைய ஏர் ஸ்பேஸை தான் வந்துட்டு யூஸ் பண்ணுவாங்க. இனிமேல் அவங்க ஒன்று சைனா போயிட்டு போகணும், இல்லாட்டி சுற்றி ஸ்ரீலங்கா வந்துட்டு அதுக்கப்புறம் சுற்றி போகணும். இதனால் அவங்களுக்கு ஃபியூல் காஸ்ட் வந்துட்டு அதிகமாகும். இன்னொரு பக்கம் நம்மளுக்கும் ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கு, பாகிஸ்தான் அவங்களுடைய ஏர் ஸ்பேஸை க்ளோஸ் பண்ணியிருக்கிறதுனால. ஆனால் அதனாலையும் பாகிஸ்தானுக்கு, அதாவது நம்மளுடைய பிளேன்ஸ் அவங்களுடைய வான்பரப்பில் விட மாட்டாங்களா, அதனாலையும் பாகிஸ்தானுக்கு ஒரு பின்னடைவு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பாகிஸ்தானினுடைய வான்பரப்பை பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு சார்ஜ் கொடுப்போம் அவங்களுடைய ஏர் ஸ்பேஸை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு. இது வந்து ஓவர் ஃப்ளைட் சார்ஜஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, ஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ நம்ம வந்து பாகிஸ்தானுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஓவர் ஃப்ளைட் ஃபீஸ் வந்து பாகிஸ்தானுக்கு இனிமேல் கிடைக்காது. இதனால் பாகிஸ்தான் இன்டர்நேஷ்னல் ஏர்லைன்ஸுக்கு ஒரு பெரிய இழப்பு ஏற்படும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏற்கனவே 2019 புல்வாமா தாக்குதல் நிகழ்ந்ததற்கு அப்புறம் பாகிஸ்தான் அவங்களுடைய ஏர் ஸ்பேஸை இந்தியாவுக்கு வந்து க்ளோஸ் பண்ணாங்க. இதில் பாகிஸ்தான் இன்டர்நேஷ்னல் ஏர்லைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதம் பீரியடில் கிட்டத்தட்ட $100 மில்லியன் வந்து லூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா சார்ஜஸ் வந்து நம்ம கொடுக்க போகிறதில்ல, நம்ம அவங்களுடைய வான்பரப்பை பயன்படுத்தலை. ஸோ இப்போ அதை விட ஒரு பெரிய இழப்பு, ஏன்னா விலைவாசி ஏறி போச்சு, எல்லா ஃபீஸும் கூட்டிடுச்சு. இப்போ அதை விட ஒரு பெரிய தொகை வந்து பாகிஸ்தான் இன்டர்நேஷ்னல் ஏர்லைன்ஸ் இழப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ பாகிஸ்தான் இன்டர்நேஷ்னல் ஏர்லைன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ரொம்ப ஒரு மோசமான நிலையில் இருக்குது. யூரோப் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாகிஸ்தான் இன்டர்நேஷ்னல் ஏர்லைன்ஸினுடைய அந்த பிளேன்ஸ் வந்து யூரோப்பில் பறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பேன் 2020லேருந்து போட்டு வச்சுருந்தாங்க. அது 2024 தான் லிஃப்ட் பண்ணாங்க. ஸோ அப்படி பாகிஸ்தானுடைய அந்த ஏர்லைன்ஸ் ரொம்ப உலகத்திலேயே மோசமாக செயல்படக்கூடிய ஒரு இன்டர்நேஷ்னல் ஏர்லைன்ஸ் அப்படின்னா வந்துட்டு சொல்லலாம். அதுக்கு நம்மக்கிட்ட இருந்து போய்கிட்டு இருந்த அந்த காசும் வந்து தடைபட போகுது. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம பாகிஸ்தான் கிட்ட எந்த பேச்சுவார்த்தையுமே இதுக்கப்புறம் வச்சுக்கக்கூடாது. இப்போ எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள் அப்படியே இருக்கட்டும். அவனுக்கு அந்த ப்ரெஷர் அப்படின்றது போக போக தெரியும். அவன் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறான்னா, ஒரு 3-4 மாதத்துக்கு அப்புறம் எல்லாத்தையும் மாற்றிடலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறான். இதே நிலைப்பாட்டில் நம்ம இருக்கணும். பாகிஸ்தானுக்கு கிரிக்கெட் ஆட போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அதே மாதிரி பாகிஸ்தானோட எந்த மேட்சுமே வந்து நம்ம ஒரு நியூட்ரல் வென்யூவில் கூட வந்துட்டு நம்ம விளையாடக்கூடாது. இப்போ அப்படியே இந்தியா பாகிஸ்தான் இராணுவ ஆயுதங்கள் சார்ந்த முக்கியமான விஷயத்துக்கு வர்றேன்.
ஒரு செய்தி வந்திருக்கு. என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் வந்து அவங்களுடைய பாதி F-16 போர் விமானத்தை பாஸ்னி ஏர்ஃபீல்டுக்கு வந்து கொண்டு போயிருக்கிறாங்க. குவாதர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஏர்பேஸ்க்கு கொண்டு போயிருக்கிறாங்க அப்படின்ற அந்த செய்தி வந்திருக்கு. எதற்கு அப்படின்னா, நம்மளுடைய S-400 air defence system அதனுடைய அந்த சர்வேலன்ஸ்லேருந்து தள்ளி இருக்கணும். இந்த ஏர்ஃபீல்டு வந்து பலுச்சிஸ்தான் மாகாணத்தில் வந்து இருக்குது. ஸோ அதனால் S-400 அந்த F-16 போர் விமானங்களை ட்ராக் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அங்கே போய் பாகிஸ்தான் நிறுத்தி வச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. So S-400 air defence system பாகிஸ்தானுக்கு எவ்வளோ ஒரு பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது அப்படின்றது இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். S-400 air defence சிஸ்டமினுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட 600 கிலோமீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் இருக்கக்கூடிய எதிரிகளினுடைய டார்கெட்ஸை இதனால் ட்ராக் பண்ண முடியும், கண்டினியூஸாக மானிட்டர் பண்ண முடியும். அதே நேரத்தில் 400 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கக்கூடிய டார்கெட்ஸை இதனுடைய சர்ஃபேஸ் டு ஏர் மிசைலால் சுட்டு வீழ்த்த முடியும். ஸோ அதனால் பாகிஸ்தான் வந்து இந்த S-400 எப்படியாவது வந்து நம்ம டிட்டர் பண்ணி ஆகணும், இதன் மூலமாக வரக்கூடிய அந்த ஆபத்தை நம்ம எப்படியாவது தடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா முயற்சிகள் எடுத்து வந்துட்டு இருக்காங்க. மேபி சீனா கிட்ட இருந்தும் துருக்கி கிட்ட இருந்தும் அவங்க நிறைய அட்வைஸ் கூட வந்துட்டு கேட்கலாம், நிறையா டிப் கூட வந்துட்டு கேட்கலாம். ஏன்னா அவங்க S-400 வந்துட்டு பயன்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் என்ன ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, சீனாவினுடைய HQ-9P, HQ-9லேயே B ஒன்று இருக்குது, B for Balu, இன்னொன்று வந்து P, P for permission, அந்த P. So இந்த HQ-9P தான் பாகிஸ்தான் பயன்படுத்துகிறாங்க. அந்த இது வந்து பார்த்திங்கன்னா சைனாவினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமினுடைய எக்ஸ்போர்ட் வேரியண்ட்டு. அதனுடைய ரேஞ்சு எவ்வளோ அப்படின்னா வெறும் 125 கிலோமீட்டர் தான். அந்த HQ-9B சீனா வச்சிருக்கிறதோட ரேஞ்ச் வந்து 250 கிலோமீட்டர். ஸோ எப்படி பார்த்தாலும் S-400 விட ரொம்ப ஒரு கம்மியான லெவலில் இருக்கக்கூடிய ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை தான் பாகிஸ்தான் வச்சிருக்கிறாங்க. ஒரு long range air defence system பாகிஸ்தானுக்கு இல்லை. ஆனால் இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை பாகிஸ்தான் கிட்ட சீனாவினுடைய HQ-9BA இருக்குது. இவ்வளோ நாள் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறது HQ-9B தான். ஆனால் BA அவங்க வச்சிருக்கிறாங்க, அந்த 250 கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கிறது அவங்க வச்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த HQ-9 வந்து S-300 air defence system, ரஷ்யாவினுடைய S-300இனுடைய ஒரு வெர்ஷன் தான். அதை சைனாக்காரன் காப்பி அடிச்சு பண்ணது தான். S-400ஓட லெவலுக்கு எந்த விதத்துலையுமே இது கிட்ட வராது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதனால் க்ரூஸ் மிசைல்லாம் இன்டர்செப்ட் பண்ண முடியாது. ஸோ பிரம்மோஸ்லாம் வந்து இதனால் தடுக்கவே முடியாது. நம்ம ஏற்கனவே மியான் சன்னு அப்படின்ற ஒரு இடத்துல பிரம்மோஸ் மிசைலை விட்டு அடித்தோம். ஸோ அப்போ இந்த HQ-9னால ஒன்றுமே வந்து பண்ண முடியல. ஸோ அப்படி பாகிஸ்தானினுடைய அந்த வல்னரபிலிட்டிஸ் அப்படின்றது பெரிய அளவுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ ஒரு போர் சூழலில் எல்லா விதத்துலையுமே பாகிஸ்தானை நம்ம அவுட்பிளே பண்ணிட முடியும். ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் நம்மளுக்கு ஒரு சின்ன ஒரு ட்ராபேக் இருக்குது. என்ன அப்படின்னா, அந்த ஃபைட்டர் ஜெட் ஸ்குவாட்ரன் ஸ்ட்ரென்த் மட்டும் சாங்ஷன் பண்ணதை விட ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 10 ஸ்குவாட்ரன் எண்ணிக்கை வந்து கம்மியாக இருக்குது. ஸோ அதுதான் இப்போ ஒரே விஷயமாக பார்க்கப்படுகிறது. நிறையா டிஃபென்ஸ் லவர் சொல்கிறது என்ன அப்படின்னா, இப்போ நம்ம கிட்ட ரஃபேல் போர் விமானம் 36 போர் விமானம் இருக்குது. அது கிட்டத்தட்ட ஒரு 100 போர் விமானமாக நம்ம கிட்ட இருந்துச்சு அப்படின்னா, அப்படி நம்ம இண்டக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா பாகிஸ்தானையும் சீனாவையும் ஒரே நேரத்தில் நம்ம விட்டு விளாசிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் கூடிய விரைவில் நடக்கும். அடுத்து பாகிஸ்தான் நம்பி இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான சீன ஆயுதம் என்ன அப்படின்னா SH-15.
Self propelled howitzer. So இது ட்ரக் மவுண்டட் ஹவிட்சரு. ஸோ இதை வந்து பெரிய எண்ணிக்கையில் பாகிஸ்தான் வச்சுருக்கிறாங்க. இதனுடைய ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா 50 கிலோமீட்ரு. ஸோ இதே இப்போ பெரிய அளவுக்கு இந்திய எல்லைகளில் பாகிஸ்தான் குவிச்சு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த ஹவிட்சரினுடைய அந்த கேப்பபிலிட்டி என்ன என்ன யாருக்கும் பெருசாக தெரியாது. ஏன்னா எந்த ஒரு வார்லையுமே இது வந்து பயன்படுத்தினது கிடையாது. இது வந்து பேட்டில் டெஸ்டட் கிடையாது. உண்மையிலே ஒரு போர் சூழல் வர்றப்ப தான் தெரியும் இந்த ஹவிட்சர் வந்து எப்படி வெடிக்குது, சைடில் வெடிக்குதா இல்லை எதிரில் இருக்கக்கூடிய டார்கெட் மீது வெடிக்குதா அப்படின்றது போகிறப்ப தான் வந்து தெரியும். ஸோ இப்படி பெரிய அளவுக்கு சீனாவினுடைய ஆயுதங்களை, சீனாவிடமிருந்து வாங்கிய ஆயுதங்களை பாகிஸ்தான் எல்லையில் டெப்ளாய் பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. சீனா தான் பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஸ்பான்சர் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் சீனா வந்து பாகிஸ்தானுக்கு இன்னொரு ஒரு பெரிய உதவி பண்ணியிருக்கிறாங்க. என்னென்னா யுஎன்எஸ்சி ரெசல்யூஷன் வந்து இப்போ பாஸ் பண்ணாங்க இந்த பகல்காம் அட்டாக்கை கண்டித்து. ஸோ அதில் பயங்கரவாதிகளை கண்டித்து அவங்க ரெசல்யூஷன் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதில் த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் அப்படின்ற அந்த நேமை நம்ம மென்ஷன் பண்ண சொல்லி முயற்சி பண்ணோம். ஆனால் சீனா வந்து அதை மென்ஷன் பண்ண விடாமல் பார்த்துக்கிட்டாங்க. பாருங்க, சீனா வந்து பாகிஸ்தானுக்கு எந்த அளவுக்கு ஒரு பேக்கப் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி. இன்னொரு பக்கம் நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி வந்து எல்லா நாட்டினுடைய டிப்ளமேட்ஸ் கிட்டேயும் நடந்த அந்த விஷயத்தை பெரிய அளவுக்கு விவரிச்சிருக்கிறாங்க. என்னென்ன எவிடன்சஸ் பாகிஸ்தான் இதில் சம்மந்தப்பட்டதுக்கு ஆதாரமாக என்னென்ன எவிடன்சஸ் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்றதையும் நம்ம வந்து மற்ற நாடுகளுக்கு தெரிவிச்சிருக்கிறோம். முக்கியமான டிஜிட்டல் எவிடன்ஸில் இருந்து, டிஜிட்டல் கம்யூனிகேஷன் எவிடன்ஸில் இருந்து மற்ற எல்லா ஆதாரங்களும் வந்து நம்மக்கிட்ட சாலிடாக இருக்குது. இதை வந்து நம்ம மற்ற நாடுகள்கிட்ட கன்வே பண்ணியிருக்கிறோம். ஸோ நம்ம பாகிஸ்தான் மேலே ஒரு மிலிட்ரி ஆக்ஷன் எடுப்பது 100க்கு 100 ஜஸ்டிஃபையபிள். இன்னும் சொல்லணும் அப்படின்னா பாகிஸ்தான் அப்படின்ற அந்த நாடே இல்லாமல் பண்ண வேண்டியது தான் நம்மளுடைய முக்கியமான ஒரு கடமை. ஏன்னா அவங்க வந்து யாரையுமே நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்க. ராபிஸ் வைரஸால் பாதிக்கப்பட்ட ஒரு வெறிநாய் மாதிரி அவங்கள தனித்தனி நாடாக பிரித்து விட்டால் மட்டும்தான் சவுத் ஏஷியாவில் அமைதி அப்படின்றது நிலவும். ஸோ இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோவை மறக்காம உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வீடியோவில் சந்திக்கலாம். ஜெய்ஹிந்த்.